விதை மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை முன்மொழிந்திருக்கிறார். அந்த மசோதா மீது கருத்து இருப்பவர்கள் தெரிவிக்கலாம் என்று அந்த அமைச்சகம் கருத்து கேட்டிருக்கு. வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த விதை மசோதாவை சட்டமாக்க போகிறாங்க. இயற்கை விவசாயத்தை இந்தியாவிலே பாதுகாக்க வேண்டும், உலகத்திலே நம்ம மிளிர்ந்து நிற்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் கோவையிலே அவர் பேசுகிறார். இனிமேல் விவசாயிகள் கையில் விதையே இருக்காது. சிறு சிறு நிறுவனங்கள் யாருமே உள்ளூர் அமைப்புகள் எல்லாம் விதை உற்பத்தி பண்ண முடியாது, விற்கவும் முடியாது. முழுக்க முழுக்க விதையை உற்பத்தி செய்து இந்திய விவசாயிகளிடத்திலே விற்பனை செய்கிற ஏற்பாட்டை பெரும் நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள் கையில் எடுத்துக்குவாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கரில் ராகி சாகுபடி என்பது நடக்குது. இப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்த நிலைமை இப்போ இருக்கிற ராகி சாகுபடியில் இல்லை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூர் வட்டாரத்தில் வேறு பல பகுதிகளில் ராகி விதை என்பது விவசாயிகளின் வீடுகளில் இருந்தது. அதை எடுத்து அவங்க ராகி சாகுபடிக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ என்ன நிலைமைன்னு சொன்னால், முழுக்க முழுக்க ராகி விதை என்பது கடையில் விற்கிது. அதை வாங்கி பயன்படுத்துகிற ஏற்பாட்டுக்குள்ளே இப்போவே விவசாயிகள் வந்துட்டாங்க. இயற்கை விவசாயத்தை கூட இந்த புதிய மசோதா காலி செய்து விடுகிற ஏற்பாடு என்பதுதான் இருக்குது.